நவம்பர் ஒன்று முடங்க போகும் தமிழ் சினிமா. இந்த வருஷம் முழுசாவே நம்ம தமிழ் சினிமாவுக்கு திருமண பக்கமெல்லாம் அடிங்கிற மாதிரி போயிட்டுருக்கு. பெரிய ஸ்டாரோட எந்த படமும் வரல. வந்த ஒரு சில படங்களும் பெருசாக ஓடலை. பெரிய ஸ்டார்களுக்கும் ப்ரொடியூசர்களுக்கும் பஞ்சாயத்து இப்போது உச்சத்தை தொட்டிருக்கு. நவம்பர் ஒன்று முதல் படங்களின் ஷூட்டிங்கை எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணிவிட்டு strike அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஓடிடி வியாபாரத்துக்கும் சில கட்டுப்பாடுகளை திரைப்பட தயாரிப்பாளர்கள் சம்மேளனம் ஒரு பெரிய ரெகுலேஷன்ஸ் லிஸ்ட்டே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இருக்க பிரச்சனைகளோட சேர்ந்து ஓடிடி பிளாட்ஃபார்மும் இப்போ படங்கள் வாங்குறத குறைச்சிக்கிட்டதால அதுலேயும் பெரிய அடி. தனுஷ் அண்ட் விஷாலுக்கு red card, கமல், சிம்பு இன்னும் சில பேர் மேலேயும் தடைகள் வரலாம். இந்த மாதிரி நிறைய பேச்சுக்கள் போயிட்டுருக்கு. இதோட சேர்த்து நடிகர் கார்த்திக்கும் அவரோட சைட்லேருந்து ஒரு பேட்டி கொடுத்துருந்தாரு. தனுஷை பற்றி எங்களுக்கு எந்த கம்ப்ளைண்ட்டும் ப்ரொடியூசர் சைட்லேருந்து வந்தது இல்லை, அது இன்னும் பிரச்சனையை தீவிரமாக்கியிருக்கு. இது இல்லாமல் பெரிய நடிகர்களோட சம்பள பிரச்சனை, தயாரிப்பாளர்கள் மற்றும் நடிகர் சங்கம் பிரச்சனை பீக்கில் இருக்குது. இதுக்கெல்லாம் முதல் முக்கியமான காரணம் ஓடிடி. கோவிட் டைமில் எல்லாரும் வீட்டில் இருக்க மக்கள் எல்லாரும் வீட்டில் உட்காந்து ஓடிடியில் படங்கள் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால் ஓடிடிக்கான வருமானமும் இன்க்ரீஸ் ஆச்சு. அதனால் நடிகர்களோட ஃபில்ம் மேக்கர்ஸோட சம்பளமும் பெருசாக இன்க்ரீஸ் ஆச்சு. ஓரளவுக்கு இப்போ ஓடிடிக்கு மக்கள் பழகிட்டாங்க. அதனால் இப்போ படங்கள் தியேட்டரில் ரிலீஸ் பண்ணி வெற்றி அடைஞ்சதுக்கப்புறம் ஓடிடி பிஸ்னஸ் பற்றி டிசைட் பண்ணலாம்னு சொல்லிட்டாங்க. ஸோ ஓடிடியும் ஒரு மாதிரி பேக் அடிச்சிட்டாங்க. ஸோ அதில் வந்த பெரிய வருமானமும் குறைஞ்சி போச்சு. படங்களோட மொத்த பிஸ்னஸும் வளரலை. ஹிட்டு கொடுத்த எல்லா ஆக்டர்ஸும் சம்பளமும் பல நூறு கோடியாக ஏற்றி விட்டுட்டாங்க. இப்போ ஓடிடியும் பேக் அடிச்சதுனால அந்த வியாபாரமும் சரியாக இல்லாமல் சம்பளமும் குறையாமல் தயாரிப்பாளர்கள் கஷ்டப்படுறதா கருத்து தெரிவிச்சிருக்காங்க. அவ்வளோ பெரிய நிறுவனமான லைக்கா ப்ரொடியூசர்ஸே இன்னும் திணறிட்டு தான் இருக்காங்க. இப்போ நடக்கிற இந்த பஞ்சாயத்துக்கெல்லாம் பல காரணங்களை எல்லாரும் சொன்னாலும் இன்னொரு பக்கம் ஒரு நடிகரோட ஒரு படம் ஹிட் ஆன உடனேயே அவரோட அடுத்த படத்துக்கு சம்பளத்தை டபுளாக கமிட் பண்ணுறதே இப்போ இருக்க தயாரிப்பாளர்கள் தான். அந்த கரையிலிருந்து கல்லடிக்கிறாங்க சினிமா விமர்சகர்கள். நீங்கள் உங்களுக்கு வேற என்ன ரீசன் எல்லாம் தமிழ் சினிமாவோட வளர்ச்சியை தடுக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். ஒரு நல்ல படத்துக்கு ஸ்டோரி தான் முக்கியம். யார் எத்தனை தடவை சொன்னாலும் தமிழ் சினிமா இப்போ வரைக்கும் ஒரு ஸ்டாரோட வேல்யூவை வச்சு தான் ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால தான் ஒரு படத்தோட மொத்த பட்ஜெட்லேயும் எண்பதுலேருந்து தொண்ணூறு சதவீதம் சம்பளத்துலேயே போயிடுது. இது போக தான் படத்தோட மேக்கிங்கே வருது. இதில் படம் எப்படி குவாலிட்டியாக இருக்கும். ஸோ இந்த சம்பள பிரச்சனைக்கு நடிகர்களும் மற்றும் எல்லா யூனியனும் சேர்ந்து தயாரிப்பாளர்களோட ஒன்றா உட்காந்து பேசி கரெக்டான அளவு சம்பளம் ஃபிக்ஸ் பண்ணலாம். அதே சமயம் ஒரு நல்ல ஸ்க்ரீன் பிளே, அந்த நல்ல கதைக்கு ஏற்ற கரெக்டான பட்ஜெட்டில் எடுக்கும்போது படத்தோட மேக்கிங்கும் நல்லாயிருக்கும், எல்லா படமும் பெருசாக வெற்றியும் அடையும். அடுத்து அட்வான்ஸ் வாங்கிட்டு நடிக்காமல் இருக்க நடிகர்கள், இது அந்த இண்டிவிஜுவல் ஆக்டர்ஸும் ப்ரொடியூசரும் உட்காந்து பேசி செட்டில் பண்ண வேண்டிய விஷயம். பப்ளிக்கில் பர்சனல் அட்டாக் பண்ணுவதோ பப்ளிக் ஃபோரமில் பேசுவதாலேயோ பிரச்சனை பெருசாக தான் ஆகுமே தவிர முடிக்க முடியாது. இதுக்கு அடுத்ததான் இன்னொரு முக்கியமான விஷயம், ஃபேமிலி ஆடியன்ஸ். ஃபேமிலி ஆடியன்ஸ் தேட்டருக்கு வர வைக்கும்படியான கதைகளோட நல்ல ஸ்க்ரீன் பிளேவோட படங்களை எடுக்க நல்ல தயாரிப்பாளர்கள் முன் வரணும். எயிட்டிஸ் அண்ட் நைன்டிஸில் கூட்டம் கூட்டமாக தேட்டருக்கு வந்துட்டு இருந்த ஃபேமிலி ஆடியன்ஸை மொத்தமாக இப்போ கை கழுவிட்டாங்க இப்போ இருக்க ஃபில்ம் மேக்கர்ஸ். எந்த படத்துக்கு போனாலும் தலையை வெட்டுறது காதை அறுக்கிறதுன்னு இருந்தால் மக்கள் எப்படி தேட்டருக்கு உள்ள வருவாங்க? ஃபேமிலி ஆடியன்ஸையும் கன்சிடர் பண்ணால் கண்டிப்பாக தியேட்டருக்கு கூட்டம் வரும். சம்பளம் கொடுக்கும் ப்ரொடியூசர்ஸும் அவரோட சேர்ந்து ஒர்க் பண்ண போகிற எல்லாரும் ஒரு நல்ல படம் எடுப்போம், வெற்றி மக்கள் கையில் விட்டுருவோம்னு எடுக்க ஆரம்பித்தா நம்ம தமிழ் சினிமா எயிட்டிஸ் அண்ட் நைன்டிஸில் இருந்த மாதிரி சுபிட்சமாக மாற வாய்ப்புள்ளது. சம்பள பிரச்சனையால் பெரிய தயாரிப்பாளர்கள் ஒரு பக்கம் திணற, இன்னொரு பக்கம் சின்ன பட தயாரிப்பாளர்கள் சரியான கைடன்ஸ் இல்லாமல் பட்ஜெட்குள்ளே படத்தை எடுக்க முடியாமல், எடுத்த படத்தை சரியாக ரிலீஸ் பண்ண முடியாமல், அப்படியே போராடி ரிலீஸ் பண்ணாலும் ஒரு ஷோ ரெண்டு ஷோக்குள்ளே மொத்தமாக அந்த படம் முடங்கி போகிற அளவுக்கு தெரியாமல் இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்து லாஸ் பண்ணிடுறாங்க. இங்கே இதையும் சரி பண்ணணும். மனிதர்கள் ஒன்றா சேர்ந்து இயங்குகிற எல்லா வேலையிலையும் ஈவன் ஒரு ஐடி கம்பெனியில் கூட மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கும் சண்டை சச்சரவுகளும் வரத்தான் செய்யும். அதையெல்லாம் தாண்டி சின்னவங்க தப்பு செய்யும்போது பெரியவங்க தலையிட்டு சரி செய்வது போல் இங்கே இருக்க எல்லா பிரச்சனைகளையும் குழுவாக உட்காந்து பேசி சரி செய்யலாம். இதற்காக மொத்தமாக இண்டஸ்ட்ரி strike பண்ணுறது தமிழ் சினிமாவை நேசிக்கும் உங்களுக்கும் எங்களை போன்ற ரசிகர்களுக்கும் பெரிய லாஸ். தமிழ் சினிமா இதை விட பெரிய பிரச்சனைகள் எல்லாம் சந்தித்து கடந்து வந்திருக்கு, இதையும் கடந்து வரும் என்று எதிர்பார்ப்போம். இந்த வீடியோவை பார்க்குற நீங்கள் வேறு என்ன பிரச்சனைகள் எல்லாம் எப்படி சார்ட் பண்ணலாம் அப்படின்னு உங்களுடைய ஐடியாவை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே. Thanks for வாட்சிங். Take care. Bye.